வணக்கம், நான் உங்க டாக்டர் செந்தில் பேசுகிறேன். கேன்சர் புற்றுநோய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நிறைய இடத்துல பார்க்க முடியுது. முதல்ல பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு எங்கேயோ கேன்சர் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில், நம்ம ரிலேட்டிவ்ஸில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட, நம்ம ஆஃபீஸ் கலீக்ஸில் நிறைய பேர் கேன்சர்ல அஃபெக்ட் ஆகி இறந்து போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு நிறைய கேள்விப்படுறோம். இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இல்லை வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க வந்து கேன்சருக்கு அஃபோர்ட் பண்ண முடியுது. அதாவது அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கு, இல்லை சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கு, இல்லை ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது. ஏன்னா கேன்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்றோம், இல்லை பைபாஸ் சர்ஜரி பண்றோம், அது மாதிரி ஒரே டைம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆகிட்டு வந்துடுற வியாதி கிடையாது. கேன்சர்ல பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கு, நிறைய சிட்டிங்ஸ் போக வேண்டியது இருக்கு. இது வந்து பொருளாதாரம் வந்து ரொம்ப இன்றியமையாத ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ இது வந்து upper middle class, middle class இருக்கவங்க டெஃபினட்டாக இது வந்து அவங்களால இன்சூரன்ஸ் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட போதுமான பொருளாதார வசதி இருக்கு அப்படின்னும் போது பாதுகாக்க முடியுது. பட் ரொம்ப அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்காங்க, உங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க, அந்த பால் பேக்கெட் போடுற பையன், நியூஸ் பேப்பர் போடுற பையன், அவங்க வீட்டில் யாருக்காவது கேன்சர் வந்துட்டு இருக்கு, இல்லை உங்க வீட்டுக்கு வர ரிக்ஷாக்காரர், இல்லை அந்த ஆட்டோ ஓட்டுறவர், அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது ஒரு கேன்சர் வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எப்போது யோசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கேன்சர்ல பாதிக்கப்பட்டு அவங்களால டெஃபினட்டாக இது வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப வருஷமாக தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க. என் பேர் doctor Senthil, eight double one triple zero four five one seven. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கேன்சர் சம்பந்தமான கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு மெடிக்கல் ஆன்காலஜியாக இருக்கட்டும், இல்லை சர்ஜிக்கல் ஆன்காலஜியா, இல்லை ரேடியேஷன் ஆன்காலஜி, எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் நான் என்னோட பர்சனல் மணிலேருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ தயவு செய்து உங்ககிட்ட வச்சுக்காம இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது வந்து டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கு ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுறதை விட உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, ரொம்ப போராக இருக்கவங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு இது உங்களுக்கு அனுப்புனா பெனிஃபிட்டாக இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு அனுப்புங்க. So thanks for வாட்சிங். Once again I'm telling, my name is doctor Senthil. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight double one triple zero four five one seven. இந்த நம்பரை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அவங்க உண்மையாகவே அண்டர் அண்டர் ப்ரிவிலேஜ்டா இல்லை அஃபோர்டபுளாக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாகவே கொடுக்க முடியும் என்னால். Thank you.